أجاريهم قلدت ظاهر ما فيهم، فبدوت شخصا آخر كي أتفاخر، وظننت أنا أني بذلك حزت غنى، فوجدت أني خاسر، فتلك مظاهر. لا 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 نحتاج.
இஸ்லாத்தின் பார்வையில் பெண்களின் கண்ணியம் என்ற தலைப்பில் Darul uloom maryamiyya niswan மதரசா மாணவி கே எம் சாஜிதா ஆஃப்ரீன் பிகாம் முபல்லிகா அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. மனிதர்களே, உங்களுடைய ரப்பை நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவன் எத்தகையவன் என்றால், ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை அவன் படைத்தான், அதிலிருந்து அதனுடைய ஜோடியை அவன் படைத்தான். அவ்விருவரிலிருந்தும் ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். எனவே அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவன் எத்தகையவன் என்றால், அவனை கொண்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களுக்கு வேண்டியவற்றை கேட்டுக் கொள்கிறீர்கள். இன்னும் இரத்த கலப்புடைய பந்தங்களையும் பேணி ஆதரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் மீது கண்காணிப்பவனாக இருக்கிறான்.
ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் பெண்களின் கண்ணியம் என்ற தலைப்பில் உள்ள சில கருத்துக்களை உங்களிடம் நான் பகிர வந்துள்ளேன். அல்லாஹு தாலாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை ஏற்றால் மட்டுமே நாளை மறுமையில் வெற்றி உண்டு என்று அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி கூறுகிறான். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களாகிய நமக்கு ஏராளமான கண்ணியங்களையும் உரிமைகளையும் வாரி வழங்கியுள்ளது. ஆனால் மாற்று மதத்தை சேர்ந்த சிலர் சொல்கிறார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு எந்த ஒரு கண்ணியத்தையும் கொடுப்பதில்லை, அவர்களுக்கு எந்த ஒரு சுதந்திரத்தையும் கொடுப்பதில்லை, அவர்களை வீட்டிலேயே முடக்கி அடக்கி வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கென எந்த ஒரு உரிமையும் கிடையாது, அவர்களுக்கென்ன எந்த ஒரு சுய விருப்பமும் கிடையாது. இது போன்ற பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அவர்கள் தான் ஒரு பக்கம் அறியாமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தா, இன்னொரு பக்கம் முஸ்லிம் பெண்களில சிலரும் அவ்வாறே தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். சொல்லுவாங்க அல்லவா, எதுவுமே ஈஸியா கிடைச்சிட்டா அதோடைய அருமை தெரியாதாம். அது போல இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எளிதாக கிடைக்கப்பட்ட மார்க்கம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருமாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு ஏராளமான கண்ணியங்களையும் உரிமைகளையும் கொடுத்திருக்கிறார்கள். எந்த ஒரு போராட்டமும் பிரச்சாரமும் பண்ணி கிடைத்ததல்ல அல்லாஹ் நமக்கு கொடுத்த கண்ணியங்களும் உரிமைகளும். அல்லாஹு தஆலா நமக்கு கேட்காமலே கொடுத்தது இந்த கண்ணியங்களும் உரிமைகளும். இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பு ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலகட்டத்துல பெண்களுடைய நிலையை குறித்து பார்த்தால் மிகவும் மோசமான ஒரு இழிவான நிலையாக இருந்தது. பெண் என்பவர்களை ஒரு மனித பிறவியாகவே எண்ண மாட்டார்கள், ஒரு கால்நடைகளை போல நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் அன்றைய அறியாமை காலகட்டத்துல. பெண்கள் என்றாலே குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மிஷின், ஒரு கருவியாக நினைத்தார்கள் அன்றைய ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய மக்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில கூறுகிறான் ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய நிலையை குறித்து. وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَى لَظَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு என்று நற்செய்தி கூறப்பட்டால் அவர்களுடைய முகம் எப்படி ஆகிடுமா? கோபத்தாலும் வெறுப்பாலும் கருத்து போகிடுமா? பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னதுக்கே இந்த இழிவான நிலை. அந்த பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு நற்செய்தி சொன்னா அன்றைய ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்துல என்ன பண்ணுவார்களா? தன்னுடைய சமூகத்திலிருந்தே மறைந்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்களா? இந்த இழிவானதோட இதை வைத்து வாழணுமா அல்லது இதை மண்ணில் புதைத்து விடலாமா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு மிகவும் மோசமான ஒரு காலநிலை அது.
ஒரு சிலர் அறியாமையின் காரணமாக குழந்தைகளை மண்ணில் புதைத்தார்கள். இன்னும் சிலர் வறுமைக்கு அஞ்சி தன்னுடைய குழந்தைகளை உயிரோடு மண்ணில் புதைத்தார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கூறுகிறான், وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاكُمْ. வறுமைக்கு அஞ்சி உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். வறுமைக்கு அஞ்சி உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நானே உணவளிக்கிறேன் என்று ரிசுக்கை வழங்கக்கூடிய ரப்பு கூறுகிறான். ஒன்றுமே அறியாத அந்த பிஞ்சி குழந்தைகளை பெண்ணாக பிறந்த காரணத்தினால் மண்ணில் புதைத்தார்கள் உயிரோடு. சூரத்து தக்வீர்ல அல்லாஹ் கூறுகிறான், வஇதல் மவ்ஊதது சுஇலத். மறுமையில அல்லாஹ் அந்த மண்ணில் புதைக்கப்பட்ட குழந்தைகளை பார்த்து கேட்பானா, நீ ஏன் உன்னை ஏன் கொன்றார்கள், நீ ஏன் கொல்லப்பட்டாய் என்று அந்த குழந்தைகளை பார்த்து அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பானா? அந்த குழந்தைகளை பார்த்து அல்லாஹ் இப்படி கேள்வி கேட்கிறான் என்றால், அந்த குழந்தைகளை கொலை செய்தவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா எப்படி கேள்வி கேட்பான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரிகளே. அந்த அளவுக்கு பெண் என்றாலே ஒரு இழிவு என்று நினைத்த சமூகம் அன்றைய ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலகட்டம். அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆன்ல பெண்களை தான் புஷ்ரா, நற்செய்தி என்று கூறியிருக்கிறான். எந்த ஒரு இடத்திலையும் ஆண்களை பார்த்து அல்லாஹ் புஷ்ரா நற்செய்தி என்று கூறவே இல்லை. அது மட்டுமல்ல, புனிதமிக்க குர்ஆன்ல நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் உள்ளது. அதில் ஓர் அத்தியாயமாக சூரத்துன் நிசா, பெண்கள் என்ற தலைப்பில் அல்லாஹு தஆலா ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா பெண் இனத்தை கண்ணியப்படுத்துகிறான் பாருங்கள் சகோதரிகளே. எந்த அளவுக்கு பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறான் அல்லாஹ் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரிகளே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துள்ளார்கள், எவருக்கு மூன்றோ அல்லது இரண்டு பெண் குழந்தைகளோ அல்லது எவருக்கு மூன்றோ அல்லது இரண்டு சகோதரிகளோ இருக்கிறார்களோ அவருக்கு நல்லொழுக்க கல்வியை கொடுத்து சிறந்த முறையில் திருமணம் முடிக்கிறார்களோ அவர்கள் இவர்களை நரகத்திலிருந்து காக்கக்கூடிய கேடயமாக இருப்பார்கள் என்று. எந்த அளவிற்கு நபி அவர்கள் பெண்மையை கண்ணியப்படுத்துகிறார்கள் பாருங்கள் சகோதரிகளே. அது மட்டுமல்ல, அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல ஒரு பெண்மணி யாசகம் கேட்டு போறாங்க. அந்த பெண்மணிட்ட இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. ஆனா அன்னை ஐஷா அம்மாட்ட ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தவிர கொடுக்க வேற எதுவுமே இல்லை. அவர்களும் அதை கொண்டு போய் அந்த பெண்மணிட்ட கொடுக்கறாங்க. அவர்களும் அதை வாங்கி அதை இரண்டாக பிரித்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கும் கொடுக்கிறாங்க.
அவங்க எதுவுமே சாப்பிடல, அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. இதை பார்த்த அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்கள்ட்ட எடுத்து கூறுறாங்க நடந்த நிகழ்வுகளை. உடனே நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் பெண் குழந்தைகளால் சோதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் இவர்களை நரகத்திலிருந்து காக்கக்கூடிய திரையாக இருப்பார்கள் என்று. அந்த அளவுக்கு அந்த பெண்மையை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி ஆண்களுக்கு பிறப்புரிமை உண்டோ அதே போன்று பெண்களுக்கும் பிறப்புரிமை கொடுத்த ஒரே மார்க்கம் தீனுல் இஸ்லாம். அது மட்டுமல்ல, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட காலகட்டம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், த்வலபல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. முஸ்லிமான ஆண் பெண் ஆகிய இரு சாராரும் மார்க்க கல்வியை இல்மை தேடி கற்றுக்கொள்வது கட்டாய கடமையாகும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இல்மை தேடி கற்றுக்கொள்வது கட்டாய கடமை. ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும், பெண்கள்லாம் படிக்க கூடாது அப்படின்னு என்றுமே இந்த இஸ்லாமிய மார்க்கம் கூறவில்லை. எப்படி ஆணுக்கு உரிமை உண்டோ அதே போன்று பெண்ணுக்கும் உரிமையை கொடுத்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம். அன்றைய சஹாபி பெண்களுடைய இல்முடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இருந்ததென்றால், அவர்கள் வீட்டு ஆண்கள் நபி அவர்களுடைய மஜ்லிஸுக்கு சென்று வந்தால் அவர்கள் போய் கேட்பார்களாம், இன்று என்ன படித்து வந்தீர்கள், என்ன கற்று வந்தீர்கள், கொஞ்சம் எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்களேன் என்ற அந்த அளவுக்கு அன்றைய சஹாபி பெண்மணிகள் இல்மில் ஆர்வமுடையவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். ஒரு மீட்டிங் நடக்குது, யார் இடத்துல அப்படின்னா நபி அவர்களுடைய மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இடத்துல ஒரு மீட்டிங் நடக்குது. பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் நடக்குது. என்ன மீட்டிங் அப்படின்னு பார்த்தா அவர்கள் போய் கேட்கிறார்கள், பெண்கள் எல்லாரும் சேர்ந்து போய் கேட்கிறாங்க, என்ன அப்படின்னா ஆண்கள் ஜிஹாதுக்கு போறாங்க, நம்ம அதை பொறுத்துக் கொள்றோம், அவர்கள் ஷஹீதாகிறார், நம்ம அந்த துன்பத்தையும் பொறுத்துக் கொள்கிறோம், நம்மளும் தொழுகிறோம், ஓதுறோம், நோன்பு வைக்கிறோம், தர்மம் செய்யறோம். ஆனால் குர்ஆன்ல ஒரு சில இடங்கள்ல, அதிகமான இடங்கள்ல ஆண்களை குறித்து கூறுற மாதிரியே இருக்கு, நம்மளுடைய நிலைதான் என்ன அப்படின்னு பதறி போய் பயத்துல கேட்கிறாங்க. இதை யார் போய் கேட்பா நபி அவர்கள்ட்ட? சரி, அவங்களுடைய மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அனுப்புவோம். அவர்களும் போய் கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டுட்டு திருமண உடனே அர்ஷுடைய அதிபதி அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் நபி அவர்களுக்கு வஹி வருகிறது. சூரத்துல் அஹ்ஸாப்ல முப்பத்தி ஐந்தாவது வசனம், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், வல்முஃமினீன வல்முஃமினாத், முஃமினான ஆண்களும் பெண்களும், வல்கானிதீன வல்கானிதாத், அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய ஆண்களும் பெண்களும், வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், உண்மையை பேசும் ஆண்களும் பெண்களும், வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத், பொறுமை உள்ள ஆண்களும் பெண்களும், வல்காஷிஈன வல்காஷிஆத், அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், வல்முத்தஸத்திகீன வல்முத்தஸத்திகாத், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், நோன்பு வைக்கும் ஆண்களும் பெண்களும், வல்ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல்ஹாஃபிலாத், தங்கள் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்களும் பெண்களும், வத்தாகிரீன அல்லாஹ கஸீரன் வதாகிராத், அல்லாஹுக்கு அதிகம் திக்ர் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் என்று அல்லாஹு தஆலா ஆண்களும் பெண்களும் என்று தான் படைத்த இரண்டு படைப்புகளையும் சமப்படுத்தி கூறுகிறான். எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா பெண்ணையும் கண்ணியப்படுத்தி கூறுகிறான் பாருங்கள் சகோதரிகளே. அல்லாஹ் எந்த அளவுக்கு அந்த பெண் இனத்தையே கண்ணியப்படுத்துகிறான் பாருங்களேன் சகோதரிகளே. அது மட்டுமல்ல, நபி அவர்களுடைய மனைவியான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கல்வியாக இருக்கட்டும், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாக இருக்கட்டும், அரபு இலக்கியம் எது ஹலால் எது ஹராம் போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், வாரிசுரிமை சட்டங்கள் இது போன்ற பல விஷயங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அது மட்டுமா, நமக்கு ஏராளமான ஹதீஸ்களை அறிவித்த பெண்மணியும் அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி தோழர்கள்ல ஏதேனும் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு ஆலோசனை கிடைக்காவிட்டால் அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் செல்வார்களாம். அவர்களும் அதுக்கு சரியான ஆலோசனையை வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பல அறிஞர்களை உருவாக்கினார்கள் அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். எந்த அளவுக்கு இல்மில பெண்கள் முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறார்கள் பாருங்கள் சகோதரிகளே. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு கல்வியில் முன்னுரிமை கொடுத்த மார்க்கம். வேற எந்த மார்க்கமும் கொடுக்காத உரிமையை இந்த இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கொடுத்திருக்கிறது. திருக்குர்ஆன்ல இன்னொரு ஒரு இடத்துல காணப்படுகிறது, லிர்ரிஜாலு நஸீபும் மிம்மா இக்தஸபு வலின்னிசாஇ நஸீபும் மிம்மா இக்தஸபன். ஆண்கள் சம்பாதிப்பது ஆண்களுக்குரியது, பெண்கள் சம்பாதிப்பது பெண்களுக்குரியது. ஆகவே ஆணுக்கு நிகராக பெண்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய உரிமையை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். என்றால் கணவனுடைய அனுமதியோடு ஷரீஅத்துடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும்.
அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெரும் செல்வ சீமாட்டியாக திகழ்ந்தவர்கள், சிறப்புக்குரிய பெரும் வணிகராக திகழ்ந்தவர்கள். அவர்களுடைய வருமானத்தை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெண்கள் பொருளாதாரத்தை ஈட்டவும் செலவழிக்கவும் உரிமை படைத்தவர்கள் என்று அன்றே அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி காட்டியது இந்த இஸ்லாமிய மார்க்கம். எந்த அளவுக்கு இந்த இஸ்லாம் பெண்களுக்கு உரிமையை கொடுத்திருக்கிறது பாருங்கள் சகோதரிகளே. அது மட்டுமல்ல, ஒரு பெண் தன்னுடைய திருமண வயதை அடைந்து விட்டால் பெற்றோருடைய வழிகாட்டுதலுடன் தன்னுடைய துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களாகிய நமக்கு வழங்கியிருக்கிறது. பெற்றோருடைய சம்மதத்தை விட அந்த பெண் மணமகளுடைய சம்மதமே மிகவும் முக்கியம் என்கிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம். தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை மட்டும் கொடுக்கல, மணமகனை ஏதோ ஒரு காரணத்தினால பிடிக்கல வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிராகரிக்கக்கூடிய உரிமை இந்த இஸ்லாமிய மார்க்கம் பெண்களாகிய நமக்கு வழங்கியிருக்கிறது. இன்றைய காலகட்டத்துல பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நியூஸாக இருக்கட்டும், நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், எத்தனையோ வரதட்சணை கொடுமை என்று பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு கொடுமையான காலகட்டம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனா அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில கூறுகிறான், وَآتُوا النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِحْلَةً فَإِنْ تَبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيًّا. மணமகன் தான் மணக்கப் போகும் மணமகளுக்கு மகரை மணக்கொடையை கண்ணியமான முறையில் கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறியிருக்கிறான். இது பெண்களுடைய உரிமை என்கிறது இஸ்லாம். எந்த அளவுக்கு பெண்களுக்கு உரிமையை கொடுத்திருக்கிறது பாருங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கம். கேட்காமலேயே அல்லாஹு தஆலா நமக்கு எந்த அளவுக்கு உரிமையையும் கண்ணியத்தையும் கொடுத்திருக்கிறான் பாருங்கள் சகோதரிகளே. ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலகட்டத்துல மனைவி என்பவள் கணவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும், கணவன் எப்படி வேண்டாலும் இருக்கலாம் அப்படின்னு இருந்த ஒரு காலகட்டம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் உங்களுடைய மனைவியிடத்தில் சிறந்தவரோ அவரே உங்களில் மிக நல்லவர். நான் என்னுடைய மனைவியிடத்தில் சிறந்தவராக இருக்கிறேன் என்று. நீங்க எந்த அளவுக்கு உயர்ந்த பதவியிலையும் இருக்கலாம், உயர்ந்த அந்தஸ்திலையும் இருக்கலாம், ஊர்லேயே இவர் தான் நல்லவர் சிறந்தவர் என்று எல்லாம் கூறலாம். ஆனால் உங்கள் மனைவியிடத்துல நீங்க சிறந்தவரா என்பதை நீங்கள் போய் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு மனைவி எனும் பெண்ணுக்கு எந்த அளவு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறது இந்த மார்க்கம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமான ஆண் மட்டும் தான் தன்னுடைய மனைவியை கண்ணியப்படுத்த முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
அது மட்டுமல்ல, ஐயாமுல் ஜாஹிலியா என்ற காலகட்டத்துல கணவன் எத்தனை முறை வேண்டாலும் தலாக் சொல்லலாம், எத்தனை முறை வேண்டாலும் மீட்டுக் கொள்ளலாம். தலாக் என்பதற்கே ஒரு வரைமுறை இல்லாமல் இருந்த ஒரு காலகட்டம் அன்றைய அறியாமை காலம். ஆனால் எப்படி கணவனுக்கு தலாக் சொல்லக்கூடிய உரிமை இருக்கிறதோ அதே போன்று பெண்களுக்கும் உரிமையை கொடுத்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம். ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலகட்டத்துல கணவன் இறந்து விட்டால் இத்தா இருக்க வேண்டும். இஸ்லாமும் இத்தாவுடைய சட்டத்தை கூறுகிறது. ஆனால் அறியாமை காலத்துடைய இத்தா சட்டம் எப்படி என்றால், அந்த பெண் ஒரு வருடம் குளிக்க கூடாதா, நறுமணம் பூசக்கூடாதா, நகங்களை வெட்டக்கூடாதா, இருட்டறையிலேயே ஒரு வருடத்தையும் அந்த பெண் கழிக்க வேண்டுமா? அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். எந்த அளவுக்கு ஒரு கொடுமை பாருங்கள். ஆனா அல்லாஹ் தஆலா நமக்கு இத்தாவுடைய சட்டங்களை மிகவும் எளிதாக்கி கொடுத்திருக்கிறான், மிகவும் எளிதாக்கி கொடுத்திருக்கிறான். பாருங்கள் சகோதரிகளே, எந்த அளவுக்கு அல்லாஹ் பெண்ணை கண்ணியப்படுத்துகிறான் பாருங்கள் சகோதரிகளே. ஒரு பெண் என்பவள் மகளாக, பிறகு சகோதரியாக, பிறகு மனைவியாக, பிறகு தாய் எனும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடைகிறாள். ஒரு குடும்பத்திற்காக ஆண்களும் கஷ்டப்படுகிறார்கள், பெண்களும் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் ஒரு பெண் என்பவள் தாய் எனும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தின் ஊடாக பெரும் கண்ணியத்தை அடைகிறாள். உன் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு மனிதர் கேட்கிறாங்க நபி அவர்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல நான் நல்ல விதமாக அதிகமாக நடந்து கொள்ள யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்? நபி சொல்றாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய். சும்மமன், பிறகு யாருக்கு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறாங்க. உம்முக்க, உன்னுடைய தாய், பிறகு யாருக்கு யா ரசூலுல்லாஹ்? உம்முக்க, உன்னுடைய தாய் என்று அந்த மூன்று இடத்தையும் தாய் என்னும் ஒரு பெண்ணுக்கு தான் கூறியிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் தாய் என்னும் ஒரு பெண்ணை போற்றுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரிகளே. தாய் என்பவள் எப்படி ஒரு வீட்டை பிள்ளைகளை பார்த்துக்கிறாங்கன்னு நம்மளுக்கே தெரியும். அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்த அளவிற்கு வேறு எந்த மார்க்கமும் பெண்ணுக்கு கண்ணியத்தை தரவே இல்லை. தாயோடு அன்பாக பேசாதவர்கள், தாயிடம் அக்கறையாக நடந்து கொள்ளாதவர்கள் சொர்க்கமே நுழைய முடியாது என்கிறது இந்த இஸ்லாமிய மார்க்கம். பிள்ளையுடைய மறுமை வாழ்வை சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கக்கூடிய அடிப்படை உரிமையே அல்லாஹு தஆலா தாய் எனும் ஒரு பெண்ணுக்கு தான் கொடுத்திருக்கிறான்.
ஒரு தாய் பிரசவ நேரத்தில் துடி துடித்து இறந்து விட்டாலோ அவள் இந்த உலகத்திலிருந்து ஷஹீதாகிவிட்டாள் என்று எந்த அளவிற்கு அற்புதமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் தாயை போற்றுகிறது பாருங்கள் சகோதரிகளே. இன்னும் சிலர் சொல்றாங்க, இஸ்லாமிய மார்க்கத்துல எங்க பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கு? சுதந்திரம்டா என்ன? ஆண்களை போல உடை அணிந்து செல்வதா சுதந்திரம்? அதுவல்ல சுதந்திரம். பெண்ணை பெண்ணாக மதித்து மரியாதையுடனும் கௌரவத்துடனும் கண்ணியத்துடனும் நடத்துவதே பெண் சுதந்திரமாகும். ஆடை அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டுகள் எழுகிறது ஹிஜாபின் மேல. ஹிஜாப் இல்லாம நம்மளால வெளியே நடமாட முடியுமா? இன்றைய காலகட்டத்துல பெண்களுக்கு எங்கேயாச்சும் பாதுகாப்பு இருக்கிறதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன் சகோதரிகளே. அல்லாஹு தஆலா கண்ணியத்தையும் உரிமைகளையும் கொடுத்ததோடு நின்றவில்லை, பெண்களுக்கு மிகவும் முக்கியமான பாதுகாப்பையும் சேர்த்தே வழங்கியிருக்கிறான். இந்த ஹிஜாப் நம்மை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக திகழ்கிறது, பெரும் கண்ணியத்தையும் நமக்கு சேர்த்தே கொடுக்கிறது. இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கூறுகிறான், எவர் அவதூறு கூறுகிறார்களோ கற்புடைய பெண்கள் மீது, பிறகு நான்கு சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களுக்கு எண்பது கசையடியை அடியுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில கூறியிருக்கிறான். எந்த அளவுக்கு தண்டனை கடுமையாக இருக்குமோ அந்த அளவுக்கு குற்றங்கள் குறையும் என்ற நோக்கத்தோடு அல்லாஹு தஆலா பெண்களுக்கு எதிரான அவதூறுகளிலும் நம்மை பாதுகாக்கிறான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு கண்ணியம், எவ்வளவு உரிமைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் பாருங்கள் சகோதரிகளே. அது மட்டுமல்ல, அறியாமை காலகட்டத்துல பெண்களுக்கு சொத்திலேயே உரிமை கிடையாது. தந்தையோடைய சொத்தாக இருக்கட்டும் பெண்களுக்கு பங்கு கிடையாது, தாயுடைய சொத்திலையும் பெண்களுக்கு பங்கு கிடையாது, ஏன் கணவனுடைய சொத்திலையும் பெண்களுக்கு பங்கு கிடையாது. மொத்தத்துல பெண்களுக்குன்னு மரியாதையே இல்லை. இல்லை எங்க அவங்க அறியாமை காலத்துல பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்க போறாங்க? எல்லா சொத்துடைய உரிமையாளர்கள் யாருன்னு பார்த்தா அறியாமை காலத்துல ஆண்கள் தான். ஆனா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில கூறுகிறான், للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا. பெற்றோர்களோ அல்லது நெருங்கிய உறவினர்களோ விட்டு சென்ற சொத்தில் எப்படி ஆண்களுக்கு பங்கு உண்டோ அதே போன்று பெண்களுக்கும் பங்கு உண்டு என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில கூறியிருக்கிறான். அது அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹு தஆலா ஒரு பெண் தன்னுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அவளுக்கு தேவையான அத்துணை கண்ணியங்களையும் உரிமைகளையும் பாதுகாப்புகளையும் சுதந்திரத்தையும் எந்த அளவுக்கு நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரிகளே. இந்த உலகத்தில் எத்தனையோ மார்க்கம் இருக்கிறது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹு தஆலா நமக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுத்து அதில் ஏராளமான கண்ணியங்களையும் உரிமைகளையும் பாதுகாப்பையும் கொடுத்திருக்கிறார்.
எனவே அல்லாஹ் நமக்கு அளித்துள்ள இந்த கண்ணியங்களுக்கும் உரிமைகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாம் அனைவரும் இருப்போமாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.